நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். அன்புடைமை. அறத்திற்கே அன்பு சார்பு என்ப அறியார் மறத்திற்கும் அஃதே துணை. விளக்கம்: வீர செயல்களுக்கும் அன்பு துணையாக திகழ்கிறது என்பதை அறியாதவர்களே அறச் செயல்களுக்கு மட்டுமே அன்பு துணையாக இருப்பதாக கூறுவார்கள்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் பெய்த பலத்த மழை, சுரங்கப்பாதை மூடல், வீடுகளை சூழ்ந்த மழைநீர். மழை பாதித்த பகுதிகளை நேரில் பார்வையிட்ட முதலமைச்சர், தேங்கிய நீரை வெளியேற்ற அதிகாரிகளுக்கு உத்தரவு. கௌஷிக பாலசுப்பிரமணியர் கோவிலில் கந்த சஷ்டி விழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் இரவு சுமார் 2 மணி நேரத்திற்கு மேலாக பெய்த கனமழையின் காரணமாக நகரின் பல்வேறு பகுதிகளில் மழைநீர் வெள்ளம் போல தேங்கி நின்றது. தேங்கிய மழைநீரை மோட்டார் மூலம் வெளியேற்றும் பணியில் பொதுப்பணித்துறையில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் பாதிப்பு குறித்து முதலமைச்சர் ரங்கசாமி காரில் இருந்தபடியே பார்வையிட்டார். தென்மேற்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுப்பெற்றுள்ள நிலையில் புதுச்சேரியில் இரவு சுமார் 2 மணி நேரத்திற்கும் மேலாக பலத்த மழை பெய்தது. இந்த மழையின் காரணமாக நகரின் பல்வேறு பகுதிகளில் உள்ள தாழ்வான சாலைகளில் மழைநீர் குளம் போல தேங்கியது. இதன் காரணமாக பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியே வர முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. மேலும் சூரியகாந்தி நகரில் தேங்கிய நீரை மோட்டார் மூலம் பொதுப்பணித்துறையினர் வெளியேற்றினர். மேலும் ஒரு சில பகுதிகளில் வீடுகளிலும் மழைநீர் உட்புகுந்ததால் பொதுமக்கள் அவதிக்குள்ளாகினர்.
மழை நீர் தேங்கிய பகுதிகளை முதலமைச்சர் ரங்கசாமி காரில் இருந்தபடியே பார்வையிட்டு நீரை வெளியேற்ற அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். தொடர்ந்து நள்ளிரவு சற்று மழை ஓய்ந்த நிலையில் ஒரு சில பகுதிகளில் மழைநீர் வடிந்து வருகிறது. இருந்தபோதிலும் விட்டு விட்டு மழையும் பெய்து வருகிறது. இதனிடையே வீடூர் அணை திறப்பு மற்றும் கனமழை குறித்து பாதுகாப்பாக இருக்குமாறு காட்டேரிக்குப்பம் காவல் நிலையம் சார்பாக மெகாபோன் மூலம் கிராம பகுதிகளான குமாரபாளையம், தெத்தம்பாக்கம் மற்றும் சுத்துக்கேணி ஆகிய இடங்களில் உள்ள ஆற்றங்கரையோரங்களில் வசிக்கும் மக்கள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் நள்ளிரவு பெய்த பலத்த மழையின் காரணமாக நூறடி சாலையில் உள்ள ரயில்வே சுரங்கப்பாதையில் மழைநீர் தேங்கி இருப்பதால் சுரங்கப்பாதை தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. மேலும் நகரின் பல்வேறு பகுதிகளில் தாழ்வான இடங்களில் மழைநீர் வீடுகளில் சூழ்ந்துள்ளதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக இன்று புதுச்சேரிக்கு அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. இதனிடையே புதுச்சேரியில் கடந்த 2 நாட்களாக விட்டுவிட்டு மழை பெய்து வந்த நிலையில் நேற்று இரவு முதல் தொடர்ந்து கனமழை வெளுத்து வாங்கியது. இதனால் கிழக்கு கடற்கரை சாலை, மகாத்மா காந்தி சாலை, இந்திரா காந்தி சதுக்கம், புசி வீதி உள்ளிட்ட முக்கிய சாலைகளில் மழைநீர் வெள்ளம் போல பெருக்கெடுத்து ஓடியது. இதனால் வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமம் அடைந்தனர். இதேபோல தாழ்வான பகுதிகளிலும் குடியிருப்புகளை மழைநீர் சூழ்ந்தது. இதனிடையே கனமழையினால் நூறடி சாலையில் உள்ள ரயில்வே சுரங்கப்பாதையில் மழைநீர் தேங்கி நிற்கிறது. மழை நீரை மோட்டார் மூலம் வெளியேற்றும் பணியில் பொதுப்பணித்துறையினர் ஈடுபட்டு வரும் நிலையில் தற்காலிகமாக சுரங்கப்பாதை மூடப்பட்டுள்ளது. மழைநீர் முழுமையாக வெளியேற்றிய பிறகு மீண்டும் போக்குவரத்து தொடங்கப்பட உள்ளதாகவும் பொதுப்பணித்துறையினர் தகவல் தெரிவித்துள்ளனர். இதேபோல கிருஷ்ணா நகர், ரெயின்போ நகர், சூரியகாந்தி நகர் உள்ளிட்ட நகரின் தாழ்வான பகுதிகளிலும் மழைநீர் குடியிருப்புகளை சூழ்ந்துள்ளதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் தேங்கிய மழைநீரை மோட்டார் மூலம் வெளியேற்றும் பணியில் பொதுப்பணித்துறை ஊழியர்கள் முழுவீச்சில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் இந்திரா காந்தி சதுக்கம் பகுதியில் உள்ள சாலைகளில் மழைநீர் தேங்கியுள்ளதால் அந்த பகுதியில் வாகனங்கள் ஊர்ந்து சென்றன. அதிக கனமழை எச்சரிக்கை காரணமாக புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் இன்று அரசு மற்றும் தனியார் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற கௌஷிக பாலசுப்பிரமணியர் கோவிலில் கந்தசஷ்டி விழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. புதுச்சேரி ரயில் நிலையம் எதிரே உள்ள மிகவும் பிரசித்தி பெற்ற கௌஷிக பாலசுப்பிரமணியர் கோவிலில் 73ஆம் ஆண்டு கந்தசஷ்டி சூரசம்ஹார திருக்கல்யாண விழா விநாயகர் பூஜை மற்றும் கொடியேற்றத்துடன் இன்று தொடங்கியது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு நீண்ட வரிசையில் நின்று கௌஷிக பாலசுப்பிரமணியரை தரிசித்தனர். தொடர்ந்து 17 நாட்கள் நடைபெறும் இந்த விழாவின் 6ஆம் நாளான அக்டோபர் 27ஆம் தேதி சூரசம்ஹார பெருவிழா விமர்சையாக நடைபெற உள்ளது. தொடர்ந்து 7வது நாள் திருக்கல்யாண உற்சவம் நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து சமபந்தி போஜனம் நடைபெறும். திருவிழா நாட்களில் தினமும் காலை, இரவு ஆகிய இரு வேளைகளிலும் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் அதனைத் தொடர்ந்து சுவாமி உட்புறப்பாடும் நடைபெறும்.
கவுஸ் என்ற இஸ்லாமியர் முருகன் மேல் கொண்ட பற்றுதலால் இக்கோவிலை கட்டினார் என்பதும், கவுஸ் மறைவிற்கு பிறகு அவரது பிள்ளைகளால் அந்த கோவில் நிர்வகிக்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. லாஸ்பேட்டை பகுதியில் மழையால் சேதமடைந்த சாலைகளை JCB இயந்திரம் மூலம் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் மக்கள் பயன்பாட்டிற்கு சரி செய்யும் பணியில் உடனடியாக ஈடுபட்டார். புதுச்சேரியில் கனமழை பெய்யும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்த நிலையில் நேற்று இரவு மாநிலம் முழுவதும் கனமழை பெய்தது. இதனால் தாழ்வான பகுதிகளில் நீர் தேங்கி காணப்பட்டது. அது மட்டுமல்லாமல் பல்வேறு இடங்களில் சாலைகளில் நீரும் தேங்கி நின்றது. இதனால் போக்குவரத்து பாதிப்பும் ஏற்பட்டது. இந்த நிலையில் இதனை அறிந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் JCB இயந்திரம் மூலம் அதிகாரிகளுடன் அப்பகுதி முழுவதும் சரி செய்தார். மேலும் இந்த ஆய்வின் பொழுது துறை அதிகாரிகள், பொதுமக்கள், congress கட்சி நிர்வாகிகள், கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். புதுச்சேரி திருபுவனை தொகுதியில் கடந்த 20 ஆண்டுகளாக மின்சாரம், குடிநீர், சாலை வசதி இல்லாமல் சேரும் சகதியுமாக தவித்து வருவதாகவும், பாம்பு உள்ளிட்ட விஷ பூச்சிகளுக்கு இடையே உயிருக்கு பயந்து வாழ்ந்து வருவதாகவும் கிராம மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். புதுச்சேரி அடுத்த திருபுவனை தொகுதிக்கு உட்பட்ட ஸ்ரீ கணபதி நகர், இந்திரா நகர் மற்றும் வரதராஜ பெருமாள் நகர் ஆகிய பகுதிகளில் சுமார் 300க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்த பகுதியில் கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக அடிப்படை வசதிகளான மின்சாரம், குடிநீர் மற்றும் சாலை வசதிகள் செய்து தரப்படவில்லை. இதுகுறித்து தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரான அங்காளனிடம் பலமுறை தொகுதி மக்கள் முறையீட்டும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில் புதுச்சேரியில் தற்பொழுது பெய்து வரும் கனமழையால் கணபதி நகர், வரதராஜ பெருமாள் நகர் மற்றும் இந்திரா நகர் ஆகிய பகுதிகளில் சாலை வசதி இல்லாததால் மழை நீர் ஆறு போல தேங்கி சேரும் சகதியுமாக காட்சியளிப்பதால் இந்த பகுதி மக்கள் கடுமையான சிரமத்திற்கு ஆளாகினர். மேலும் மின்சார வசதி இல்லாததால் பாம்பு உள்ளிட்ட விஷப்பூச்சிகள் எப்பொழுது கடிக்குமோ என்ற உயிர் பயத்தில் தினம் தினம் வாழ்ந்து வருவதாகவும் அந்த பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதுகுறித்து அந்த பகுதி மக்கள் கூறும்பொழுது, கடந்த 20 ஆண்டுகளாக இப்பகுதி சாலை வசதி இல்லாததால் சேரும் சகதியுமாக உள்ளது. விஷ ஜந்துக்களுக்கு இடையே வாழ்ந்து வருவதாகவும் இது குறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் சென்று முறையிட்டால் அதிகாரிகள் தங்களை மிரட்டுவதாகவும் குற்றம் சாட்டிய அவர்கள் சட்டமன்ற உறுப்பினரும் எந்தவித நடவடிக்கையும் எடுப்பதில்லை எனவும் தெரிவித்தார். மேலும் தற்பொழுது பெய்துள்ள மழையால் இடுப்பளவு தண்ணீரில் நீந்தி செல்ல வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருப்பதாக தெரிவித்த அப்பகுதி மக்கள் உடனடியாக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தனர்.
இருக்கிறோம். ஸ்ரீ கணபதி நகர், வரதராஜ பெருமாள் நகர், இந்திரா நகர், 3 தொகுதி 3 கிராமத்து உள்ளடங்கிய இந்த ஊர். இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 1050 ஓட்டுக்கு மேலே இருக்குது. பூத்து பக்கத்துலேயே இருக்குது, எட்டி பார்க்குற அளவுக்கு பூத்து இருக்குது. இது வரைக்கும் 4 எம்எல்ஏ வந்துட்டாங்க. 20 வருஷமாக இந்த இடத்த குடியேறி. அண்ணாண்ட வந்து 30 வருஷம், இந்திரா நகர் ஒரு 60 வருஷம் இருக்கும். அங்கே இந்திரா நகர் ஒரு 60 வருஷம் வீடு கொடுத்துருக்கு. செல்வ கணபதி நகர் வீடு கொடுத்து ஒரு 30 வருஷம் இருக்கும். செல்வ வரதராஜ பெருமாள் போட்டு ஒரு 35 வருஷம்.
இது வலம்புரி விநாயகர்.
அப்போ 60 வருஷமாக இந்த தொகுதியோட வளர்ச்சி எதுவுமே இல்லை.
வலம்புரி விநாயகர்.
இங்கே பாருங்கள், ஃபுல்லாக சேறு தண்ணி. இப்போ 1000 ஓட்டுக்கிற மக்களே வந்து பார்க்க மாட்டாங்க. எம்எல்ஏட்ட போய் பல முறை சொன்னோம். எம்எல்ஏ 4 ட்ரிப்பு வந்து ஊர் எல்லாத்தையும் பார்த்து அதிகாரிட்டு வந்து வான் பண்ண சொன்னார். பாம்பு பல்லு எல்லாமே ஏற்று சேரும் தண்ணியில் தான் அங்கே இருக்கிற மக்களை வாழறாங்க. பாண்டிச்சேரி 50 மீட்டர் கூட ஒரு பைபாஸ் ரோடு, 50 மீட்டர் நடு தொகுதியோட மையப்பகுதி திருவோணம். இன்னாண்ட திருண்டார் கோயில், இன்னாண்ட திருவோணம் மையப்பகுதியில் இருக்கிற இந்த 3 நகரம். இந்த 3 நகருக்கு வந்து எந்த ஒரு அடிப்படை வசதியும் இல்லை. எம்எல்ஏட்ட பல முறை சொல்லிட்டா எம்எல்ஏ வந்து நேராக சொல்லிட்டாரு, அதிகாரிகிட்ட சொல்லிட்டாங்க. ஜெய் பாஸ்கரை போய் கேட்கும்போது என்ன சொல்கிறேன்னா, நாங்கள் வந்து சுயம்பு தான் செய்வோம், உங்கள் இஷ்டத்துக்கெல்லாம் எங்களால் வேலை செய்ய முடியாது சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு வைக்கிறாரு. அந்த மாரி வேலை செய்யாத ஜெய்க்கு எதுக்கு இங்கே நீங்கள் போஸ்டிங் போட்டுக்கிறீங்க கொம்யூனி பஞ்சாயத்தில்? இது ஒரு ஜெய் எதுக்கு வந்துக்கிறாரு? மக்களுக்கு பணி செய்யத்தானே இந்த கொம்யூனி பஞ்சாயத்துக்கு வந்து அவர் ஒரு காரு, அவர் சம்பளம், அவர் எல்லா வசதியும் கவர்மெண்ட் பண்ணி தருது. ஏரியாவில் வந்து பண்ணாதான் மழை டைமில் போய் கொம்யூனி பஞ்சாயத்தில் சீட்டு ஏசி காற்றுல உட்காந்துட்டு போய் கிராமத்தில் இருக்கிறவங்க இந்த மாதிரி சேர்த்து தண்ணியில் இருக்கிறவங்க எப்படி வாழ முடியும்? ஒரு ஜெயை போய் கேட்குறவங்க மிரட்டி அனுப்புறாருன்னா என்ன அதிகாரம்? அப்போ ஜெய் பின்னால் யாருக்கு இருக்குது? ஜெய்க்கு யார் அந்த அதிகாரத்தை தரத்து மற்ற அதிகாரம் மக்களை?
புதுச்சேரியில் சமீப காலமாக குடிநீர் சரியில்லை என குற்றச்சாட்டு எழுந்து வரும் நிலையில் மழைநீர் சேகரிப்பதின் அவசியம் மற்றும் சேகரிக்கும் முறை குறித்து அமைச்சர் ஜான்குமார் பொதுமக்களுக்கு விளக்கியுள்ளார். புதுச்சேரியில் சமீப காலமாக பல்வேறு பகுதிகளில் குடிநீர் சரியில்லை என பொதுமக்கள் குற்றச்சாட்டு வைத்து வருகின்றனர். இந்த நிலையில் வடகிழக்கு பருவமழை தொடங்கியுள்ள நிலையில் மழை நீரை சேகரிப்பதின் அவசியம் மற்றும் சேகரிப்பு முறை குறித்து அமைச்சர் ஜான்குமார் அடிக்கடி கூறி வருவது மட்டுமல்லாமல் தனது வீட்டிலேயே மழைநீர் சேமித்து அதையே பயன்படுத்தி வருகிறார். தனது வீட்டு மாடியில் பேரல்கள் மூலமாக மழைநீர் சேகரிக்கும் அமைச்சர் ஜான்குமார் அதனை சுத்திகரித்து எப்படி குடிப்பது என்றும் அதனால் ஏற்படும் நன்மைகள் குறித்தும் தெரிவித்துள்ளார். இது குறித்து கூறிய அவர், குடிநீர் விஷயத்தில் அரசை மட்டுமே குறை சொல்லாமல் ஒவ்வொருவரும் பொறுப்புடன் மழைநீரை சேகரித்து தங்களையும் நிலத்தடி நீர் ஆதாரத்தையும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் எனவும் அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். காலாப்பட்டு தொகுதியில் கனமழையால் பாதிக்கப்பட்ட பல்வேறு இடங்களை அர்ஜுனகுமாரி அறக்கட்டளை நிறுவனர் செந்தில் பார்வையிட்டு மக்களுக்கு ஆறுதல் தெரிவித்தார். புதுச்சேரியில் நேற்றிரவு பெய்த கனமழை காரணமாக தாழ்வான பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்துள்ளது. அந்த வகையில் நேற்று பெய்த கனமழை காரணமாக காலாப்பட்டு தொகுதிக்கு உட்பட்ட பெரிய காலாப்பட்டு, சின்ன காலாப்பட்டு, பிள்ளைச்சாவடி உள்ளிட்ட மீனவ கிராமங்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டன. இதனிடையே அர்ஜுனகுமாரி அறக்கட்டளை நிறுவனர் செந்தில் பாதிக்கப்பட்ட மீனவ கிராமங்களை பார்வையிட்டு அவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்தார். மேலும் அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்யுமாறு தனது ஆதரவாளர்களுக்கு உத்தரவிட்டார்.
ஒவ்வொரு மழை காலங்களிலும் இதே நிலை தொடர்வதாகவும், கடந்த 10 வருடங்களாக அதிகாரத்தில் இருப்பவர்கள் பாதிக்கப்பட்ட இடங்களை பார்வையிட வருவதும் போட்டோவிற்கு போஸ் கொடுத்துவிட்டு சென்று விடுவதாகவும் எந்த நடவடிக்கையும் எடுப்பதில்லை என மீனவர்கள் அவரிடம் வருத்தம் தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து கணபதி செட்டிக்குளம் கங்கையம்மன் கோவில் எதிரில் உள்ள குளத்தின் கரை உடைந்த நிலையில் அதனை சரி செய்யும் பணியினை பார்வையிட்டார். இந்த ஆய்வின் பொழுது அர்ஜுனகுமாரி அறக்கட்டளை நிர்வாகிகள், தொகுதி NR congress நிர்வாகிகள் உடனிருந்தனர். லாஸ்பேட்டை தொகுதி ஜீவானந்தபுரம் பகுதியில் மழையால் சேதமடைந்த பகுதிகளை அதிகாரிகளுடன் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் நேரடியாக சென்று பார்வையிட்டு பொதுமக்களுக்கு ஆறுதல் கூறினார். புதுச்சேரியில் நேற்று நள்ளிரவு கனமழை பெய்தது. இதனால் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கி பொதுமக்கள் பாதிப்படைந்தனர். இந்த நிலையில் மேலும் பல்வேறு இடங்களில் கனமழையால் பலத்த சேதமும் ஏற்பட்டது. இதனை அடுத்து லாஸ்பேட்டை தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் தலைமையில் ஜீவானந்தபுரம் பகுதிக்கு அதிகாரிகளுடன் நேரடியாக சென்று அப்பகுதி முழுவதும் சேதமடைந்த இடங்களை ஆய்வு மேற்கொண்டார். மேலும் அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்களிடம் குறைகளை குறித்தும் கேட்டறிந்து ஆறுதலும் கூறினார். தொடர்ந்து சென்ற ஆண்டு விட தற்பொழுது பாதிப்புகள் ஆனது சட்டமன்ற உறுப்பினர் செய்த அத்தியாவசிய பணிகளால் தற்பொழுது மிகவும் குறைந்துள்ளதாக தெரிவித்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் பெய்த பலத்த மழை, சுரங்கப்பாதை மூடல், வீடுகளை சூழ்ந்த மழைநீர். மழை பாதித்த பகுதிகளை நேரில் பார்வையிட்ட முதலமைச்சர் தேங்கிய நீரை வெளியேற்ற அதிகாரிகளுக்கு உத்தரவு. கௌஷிக பாலசுப்பிரமணியர் கோவிலில் கந்த சஷ்டி விழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.